என் செல்ல குழந்தையே, வளர்பிறை பஞ்சமியில் உனக்கான வெற்றி வாக்கினை உன் வராகி அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். அதிசக்தி வாய்ந்த நாளல்லவா? இந்த நாளில் இந்த தாயானவள் என்னை கண்டதும் என்னுடைய நெற்றி குங்குமத்தை நீ தொட்டுவிடு. என் பிள்ளைக்கு மிக பெரிய நம்பிக்கை பிறக்கும். என் குழந்தைக்கு இன்று வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒரு அதிசக்தி வாய்ந்த விஷயம், அதுவும் உன் வாழ்க்கையாக மாறப்போகின்ற ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த வராகி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த நாளில் இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கும் பொழுது உன்னுடைய நம்பிக்கை உன் வாழ்க்கையை இந்த தாயானவளிடத்திலிருந்து உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஏதோ ஒரு தோல்வியோ கஷ்டமோ உன்னை விடாமல் துரத்தி கொண்டிருக்கிறது என்றால் அது உன்னை பெரிய வெற்றியை சந்தோஷத்தை நோக்கி நகர்த்தி சென்று கொண்டிருக்கின்றது என்கின்ற அர்த்தத்தை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னை குறை சொல்கின்றவர்களை எல்லாம் நீ முதலில் நினைத்து நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் உன்னை அவர்கள்தான் செதுக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். உனக்குள் இருக்கின்ற குறைகளை சொல்லும் பொழுது அது உண்மை என்றால் அதை நீ திருத்திக் கொள்வாய் அல்லவா? அப்படியானால் உன்னை செதுக்குகின்ற உளியாக அவர்கள்தான் இருக்கின்றார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், தெளிவாக புரிந்து கொள். சிங்கத்தினுடைய இரைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களை இறைவன் படைத்திருக்க மாட்டான். அதுபோலத்தான் பிரச்சனைகளை கொடுக்கின்ற தெய்வம் சமாளிக்கும் திறமையையும் உனக்கு கொடுத்திருக்கின்றார்கள் என்பதனை புரிந்து கொண்டு துணிந்து சென்று கொண்டே இரு. கிடைக்குமா என்று எந்த ஒரு விஷயத்தையுமே நீ கேட்காதே. கிடைக்கும் என்று நீ நம்ப வேண்டும். நடக்குமா என்று கேட்காதே. நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். முடியுமா என்று கேட்காதே. அது நிச்சயமாக முடியும் என்று நம்பு. இந்த மூன்று விஷயத்தையும் கேட்காமல் நடக்கும் என்று நீ நம்பினால் இந்த வாழ்க்கை நீ அடையப் போகின்ற சந்தோஷத்தை மிக விரைவாகவே உனக்கு காண்பித்துவிடும். என் பிள்ளையே, எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைப்பது உன்னுடைய நம்பிக்கை. எல்லாவற்றையும் நாம் சரி செய்து விடலாம் என்று நினைப்பது உன்னுடைய தன்னம்பிக்கை. என்ன நடந்தாலும் எப்படி இருந்தாலும் அதனை சரி செய்துதான் ஆக வேண்டும் என்று நினைப்பதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை இப்படித்தான் நீ கடந்து செல்ல வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்.
என் பிள்ளையே, யாருக்காகவோ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைப்பதற்கு இந்த வாழ்க்கை ஒன்றும் நீ எழுதுகின்ற பரீட்சை கிடையாது. உனக்காக நீ வாழ்வதற்கு உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தினால் எல்லாமே உனக்கு மனநிறைவை கொடுத்துவிடும். எந்த அளவிற்கு உன்னுடைய உடலில் வியர்வை துளைகள் அதிகமாகின்றதோ அந்த அளவிற்கு வேகமாக வெற்றி உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒருவர் விட்டு கொடுக்கின்றார்கள் என்பதற்காக அவர்கள் அந்த விஷயத்தை பற்றி விவாதிக்க தெரியாதவர்கள் என்று அர்த்தம் கிடையாது. விவாதத்தை விட விரும்பியவர்களினுடைய மனது உயர்ந்தது என்று உணர்கின்றவர்கள். நாம் அதிகமாக பேசினால் அவர்கள் மனது காயப்படும் என்று உணர்ந்தவர்கள். அதனால் எல்லோரும் அமைதியாக செல்வதனால் அவர்களின் மேல் ஏறி நின்றுவிட ஒரு நாளும் நினைக்க கூடாது. என் பிள்ளையே, உனக்கு நிம்மதி வேண்டும். இந்த நிம்மதியை பெறுவதற்கு என்ன ரகசியம் இருக்கின்றது தெரியுமா? இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் ஒருவரையும் நீ வெறுக்க கூடாது. எதை பற்றியுமே கவலைப்படக்கூடாது. குறைவாக எல்லோரிடத்திலும் எதிர்பார். ஏன் எதிர்பார்ப்புகளை இல்லாமல் இருந்துவிடு. அதிகமாக கொடு. உன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை மற்றவர்களுக்கு கொடு. எப்பொழுதுமே சிரித்து கொண்டே இரு. என் நேரமும் இறைவனை நினைத்து கொண்டிரு. இதுதான் மிகவும் முக்கியமான விஷயம். மனது பதற்றப்படும் நிலை, மனது அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற நிலை, குழப்பமான சூழ்நிலை என்றெல்லாம் உன் வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்கும். அதிகமான கண்ணீர், அதிகமான சந்தோஷம் என்று எல்லாம் உன்னை திக்கு முக்காடச் செய்யும். அந்த நேரத்தில் என் பிள்ளை, இறை வழிபாடு உனக்கு மிகவும் நன்மை பயக்கும் என்பதனை மறந்து விடாதே. நடந்து வந்த பாதை எல்லாமே உனக்கு முள்வேலிகளாகத்தான் இருந்தது. நீ இப்பொழுது நடந்து சென்று கொண்டிருக்கின்ற பாதையும் உனக்கு கரடு முரடாகத்தான் இருக்கின்றது. நடக்க போகும் பாதைகளும் துன்பங்களும் துயரங்களும் இருக்கும் என்பது நீ அறிந்த உண்மை. என் பிள்ளையே, இந்த நேரத்தில் உன்னுடைய நம்பிக்கை ஒன்றை உன்னுடைய காலணியாக கொண்டு நீ நடைபோட வேண்டும். உன்னுடைய நினைவுகள் எல்லாமே அந்த விஷயத்தில் உனக்கு கிடைத்த கஷ்டங்களினால் ஏற்பட்ட நினைவுகள் எல்லாமே அதற்கான வழி நிவாரணியாக உனக்கு மாறிவிடும். ஏனென்றால் என் பிள்ளை ஒரு முறை பட்ட அனுபவத்தை இனிமேல் படக்கூடாது என்கின்ற எண்ணத்தோடு அந்த விஷயத்தை நீ கடந்து செல்வாயல்லவா?
என் பிள்ளையே, அதிகமாக நம்பிக்கை வை, ஏமாந்து போவாய். நிச்சயமாக அந்த நேரத்தில் கற்றுக்கொள்வாய் யாரையும் நம்பக்கூடாது என்று. ஆனால் நீ அந்த நேரத்தில் கற்றுக்கொள்ள வேண்டியது யாரையும் நம்பக்கூடாது என்பது கிடையாது, யாரையெல்லாம் நம்பக்கூடாது என்று. எல்லோரையும் அந்த இடத்தில் வைத்துவிடக் கூடாதல்லவா? நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதனால் யாரை நம்பக்கூடாது என்பதை மட்டும் நீ அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் உனக்கான இறுதி சந்தர்ப்பம் என்று நினைத்து நீ வாழ்ந்தால், அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள நீ துணிந்தால் நிச்சயமாக உன்னுடைய லட்சியம் நிறைவேறியே தீரும். அந்த லட்சியத்தை நீ அடைந்தே தீருவாய். அன்புள்ள இடத்தில் சிரித்து மறைத்தாலும் உன் கவலைகள் உன் மீது அன்பு கொண்டவர்களுக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். அன்பு இல்லை என்றால் நீ அழுதே சொன்னாலும் அது அவர்களுக்கு நடிப்பாகத்தான் தெரியும். என் தங்கமே, அன்பு எங்கே இருக்கின்றது எங்கே இல்லை என்பதனை தெளிவாக உணர்ந்து கொள். இவர்கள் வேண்டும் என்பதற்காக அவர்கள் மீது உண்மையான அன்பே இல்லை என்றாலும் அதற்காக போராடி கொண்டிருக்காதே. உண்மை என்றால் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை விட்டு விலகி நிற்காது. உண்மையான அன்பு ஒன்றுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும், உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும், உனக்கான நிம்மதியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, ஏமாற்றங்கள் யாரும் எதிர்பார்ப்பதில்லை. எதிர்பார்ப்புகள் தான் ஏமாற்றங்களாக மாறிவிடுகின்றது. எப்பொழுதுமே எதிர்பார்ப்புகள் இல்லாத வாழ்க்கையை வாழ பழகு. இந்த வளர் பிறை பஞ்சமியில் என் பிள்ளை நான் உனக்கு சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். யாரேனும் வறுமையில் உன் முன் கையேந்தி நிற்கிறார்கள் என்றால் பொருள் இருந்தும் உனக்கு கொடுப்பதற்கு மனம் இல்லாமல் போய்விடாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். பொருள் இல்லை என்று பொய்யுரைக்காதே, மனம் இல்லை என்று மெய்யை சொல்லிவிடு. அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? உன்னிடத்தில் கொடுப்பதற்கு பொருள் இருந்தும் கொடுக்க மனமில்லாமல் நின்று கொண்டிருந்தால் உனக்கு கொடுக்க மனதில்லை என்று நீ வெளிப்படையாகவே சொல்லிவிட்டு ஒதுங்கிவிடு. இருக்கின்ற ஒரு விஷயத்தை இல்லை என்று ஒரு நாளும் பொய் சொல்லிவிடாதே. இந்த வராகியின் பிள்ளைகள் நிச்சயமாக இது போன்ற நாட்களில் யாருக்கேனும் உணவு கொடுப்பது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். என்னுடைய பிள்ளைகள் அதனை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். என் தங்கமே, நீயும் இந்த தாயானவள் என்னை வணங்குவதற்காகவும் என்னை தேடி வருவதற்காகவும் எத்தனை எத்தனையோ விஷயங்களை செய்திருக்கின்றாய். அதனால் இந்த வராகி ஒரு நாளும் உன்னை விட்டு விலக மாட்டேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை இன்று நான் நடத்தி கொடுக்காமல் செல்ல மாட்டேன். என் நெற்றி குங்குமத்தை தொட்ட உனக்கு உன் வாழ்க்கையில் இனிமேல் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கத் தொடங்கும். என் குழந்தை நினைத்த விஷயங்கள் எல்லாம் கைகூடும். நடக்கவில்லையே என்று எண்ணி வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ அமர்ந்து கொள். அம்மா உனக்கு அதனை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் வரை ஓய்ந்து விட மாட்டேன். இந்த வளர்பிறை பஞ்சமியில் நீ என்னிடத்தில் கேட்ட உன் வாழ்க்கை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் அழகாக மாறும். அம்மாவினுடைய அன்பினை முழுமையாக பெற்ற பிள்ளைகளுக்கு மட்டுமே இந்த தாயின் நெற்றி குங்குமத்தை தொடுகின்ற பாக்கியம் கிடைக்கும். யாருக்கும் எளிதில் கிடைத்து விடாது. கோடான கோடி புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். இதுவரையிலும் செய்யவில்லை என்றாலும் இனிமேலாவது செய்ய தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.